சத்ரியா சினிமாஸ் வழங்கும் சத்திரியனின் Aknikkuruti ஆவணப்படத்தின் தொடக்க விழா திரு ponkumar தலைமையில் நடைபெற்றது.
சத்திரியனின் Aknikkuruti, இப்படி ஒரு படைப்பை படைக்க வேண்டும் என்ற எண்ணம் உதித்தமைக்கு சமூக நீதி சத்திரியர் பேரவையின் தலைவரும் அண்ணன் ponkumar அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடித்தட்டு மக்களின் கல்வி பொருளாதார முன்னேற்றத்திற்காக இடஒதுக்கீடு என்பது அவசியம் என்பதை ஆங்கிலேய ஆட்சி காலத்திலேயே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இடஒதுக்கீட்டிற்காக 1987களில் நடத்தப்பட்ட சாலை மறியல் போராட்டம் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம், உலகை திரும்பி பார்க்க வைத்த போராட்டம். அந்த போராட்டத்தில் 20 விழுக்காடு இடஒதுக்கீடு கோரி நடத்தப்பட்ட அந்த வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்தில் 21 தியாகிகள் துப்பாக்கி சூட்டிற்கு தங்களுடைய மார்பை காட்டி இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள். அவர்கள் சிந்திய செந்நீரில் தான் 20 விழுக்காடு என்கிற அந்த இடஒதுக்கீடு கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு அந்த 20 விழுக்காடு இடஒதுக்கீடு கிடைப்பதற்கான போராட்டம் நடைபெற்ற பொழுதும் அதற்கு பின்னாலேயும் அந்த போராட்டத்தையே கொச்சைப்படுத்தி பேசப்பட்டது, விமர்சிக்கப்பட்டது, எழுதப்பட்டதெல்லாம் இந்த நாடு அறியும். ஆனால் அந்த போராட்டத்தின் விளைவாக கிடைத்த 20 விழுக்காடு இடஒதுக்கீடு தான் தமிழ்நாட்டிலே அடித்தட்டிலே இருந்த கிட்டத்தட்ட 109 சமூகங்களுக்கான கல்வி வேலை வாய்ப்பிற்கான ஒரு வழிகாட்டு, உதவக்கூடிய வழிகாட்டு நெறிமுறையாக கைதூக்கி விடக்கூடிய ஒரு ஏற்பாடாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது.
ஒட்டுமொத்த தமிழகத்துக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் போராடி வெற்றி பெற்ற ஒரு மாபெரும் போராட்டம் இடஒதுக்கீடு போராட்டமாகும். இந்த இடஒதுக்கீடு போராட்டத்திலே பலியான நம்முடைய சத்திரிய சகோதரர்களுக்காக இந்த குறும்படம் எடுக்கப்படுவது வரவேற்கத்தக்கது. இதற்கு ஆவணம் செய்த நம்முடைய தலைவர் ponkumar அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சத்திரியன் கடமை என்பது மக்களுக்காக பாடுபடுவதும் மக்களின் குற்றங்களை தடுப்பதும் மக்களுக்காக வாழ்வதும் தான் சத்திரியனுடைய கடமையாகும்.
நமது மூதாதையர்கள் முதல் நம் சமுதாயத்தின் மேம்பாட்டிற்காக அர்ப்பணித்தவர்கள் அனைவரையும், அனைவரது வாழ்க்கையையும், அதற்காக அவர்கள் அர்ப்பணித்த அந்த துயரங்களையும் பதிவு செய்வது இந்த ஆவணப்படத்தின் முதல் குறிக்கோள். இதுவரை புத்தகங்களாக அல்லது எழுத்து வடிவிலோ உள்ள ஆவணங்களை முதன்முறையாக ஆடியோ விஷுவல் மூலமாக ஆவணப்படமாக இந்த முயற்சி தொடங்கப்பட்டுள்ளது.
சத்திரியனின் Aknikkuruti என்ற ஆவணப்படத்தை பூஜை இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. இதற்கான தொழில்நுட்ப கலைஞர்கள் மற்றும் நடிகர்களை இனிமேல் தேர்வு செய்ய இருக்கிறோம். இதன் மூலம் எல்லோருக்கும் நான் தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் வாழ்த்துக்களையும் அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பல சமூகங்கள், அந்த சமூகத்தை சேர்ந்த பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு அந்த இடஒதுக்கீட்டின் மூலம் பயன்பெற்றிருந்தாலும் அந்த இடஒதுக்கீட்டிற்காக போராடி இன்னுயிரை ஈந்த அந்த 21 தியாகிகளை நினைவு கூர்வது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தின் கடமையாகும். இது ஏதோ ஒரு சமூகத்திற்கான போராட்டம் அல்லது ஒரு சமூகத்திற்கான வரலாறு என்று இதை பிரித்து பார்க்க முடியாது. இது தமிழ்நாட்டுடைய வரலாறு, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான வரலாறு.
தியாகிகளை நினைவுபடுத்தும் வகையிலும் இதுவரையிலும் தெரியாமல் இருக்கிறது. அதை இப்போ வெளிக்கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்த அனைவருக்கும், தலைவர் அவர்களுக்கும் மிகுந்த நன்றி. இது இனத்தின் ஒற்றுமைக்கு மிகவும் பேர் உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இவர்கள் புதைக்கப்பட்டவர்கள் அல்ல, விதைக்கப்பட்டவர்கள். இந்த விதைகள் கூட வீரியம் அதிகமானவைதான். சில விதைகள் 30 ஆண்டுகள் முளைக்காமலே இருந்து கூட வெளிவரும்போது விருட்சமாக வெளிவரும்.
சத்திரியனின் Aknikkuruti இது ஒரு ஆவண படைப்பு மட்டுமல்ல, நம் இனத்தின் அடையாளம், நம் இனத்தின் வீரம். சத்திரியனின் Aknikkuruti நம் இனத்தின் அடையாளத்தையும் வீரத்தையும் கூறும். இவர்கள் புதைக்கப்பட்டவர்கள் அல்ல, விதைக்கப்பட்டவர்கள். விதைக்கப்பட்ட அந்த விதைகள் மரமாகாமல் மண்ணிலேயே இன்னும் புதையுண்டு கிடக்கின்றது. புதையுண்டு கிடக்கும் ஒரு புரட்சியை வெளி உலகத்திற்கு, நம் இளம் சமுதாயத்திற்கு தெரியப்படுத்தும் ஒரு முயற்சியே இந்த சத்திரியனின் Aknikkuruti.
இந்த Aknikkuruti ங்கிற இந்த ஆவணப்படத்தில் எனக்கு நான் ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். பட் இதோடைய ஸ்டைல் ஆஃப் ப்ரெசன்டேஷன் வெறும் ஆவணப்படமாகவோ ஒரு ஃபோட்டோவோ மட்டும் இல்லாமல் ஒரு டைரக்டர் வந்து இது வந்து ஒரு விஷுவல் ட்ரெண்டில் இதை சூழணும் ரொம்ப பிரியப்பட்டிருக்கார்.
சத்திரிய மக்களின் குணங்கள் ரணங்கள் இணைந்த வாழ்க்கை, அதை காட்சிப்படுத்துகின்ற நம்முடைய சகோதரர்கள் அனைவருக்கும் உறுதுணையாக இருந்து இது குறும்படம் அல்ல, இது ஒரு நெடிய வாழ்க்கை படங்கள். இது அடுத்த சமுதாயத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நம்முடைய கண்ணோட்டத்திலிருந்து எடுத்து சொல்லப்படுகின்ற நம்முடைய இன்னும் புனையப்படுகின்ற கதைகள்.
எனவே இந்த போராட்டத்தில் இன்னுயிரை ஈந்த அந்த 21 குடும்பங்களை அடையாளப்படுத்தி ஆவணப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம். அது தமிழ்நாட்டு வரலாற்றினுடைய ஒரு பகுதி. அதற்கான முயற்சியை சமூக நீதி சத்திரியர் பேரவை மேற்கொண்ட பொழுது அதை எடுத்து நாங்கள் செய்கிறோம் என்று உளப்பூர்வமாக முன்வந்த இந்த பேரவையினுடைய கலைத்துறை அணியினரை நான் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
நம் Aknikkuruti ஆண்ட பரம்பரை இவன்பால் நாம் காட்டும் மரியாதை. இவர்கள் புதைக்கப்பட்டவர்கள் அல்ல, விதைக்கப்பட்டவர்கள், வித்துக்கள். இது விரைவில் துளிர்விடும் நாற்றுக்கள். நம்மால் சாட்டப்பட்ட கூற்றுக்கள். இதனால் நாம் வஞ்சிக்கப்பட்டும் வகுப்பினரானோம். ஆண்ட பரம்பரை என்று மார்த்தட்டினோம். நம்மை பின்தள்ள இவர்கள் யார்? நாம் விழித்து கொண்டோம். நம் இளம் காளைகள் துள்ளி குதித்து ஓடி வரும்.
இந்த ஆவணப்படம் என்பது இது ஏதோ ஒரு சமூகத்திற்கான படம் அல்ல. நடந்து முடிந்த வரலாறுகளை ஆவணப்படுத்துகிறோம். எதிர்காலத்தில் ஒரு போராட்ட களத்திற்கான வழிகாட்டு நெறிமுறையாக இந்த ஆவணப்படம் அமையும், அமைய வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைத்து சத்திரியனின் Aknikkuruti என்கிற அற்புதமான பெயரில இந்த ஆவணப்படத்தை தயாரிக்க இருக்கிறோம். இது ஒரு பெரும் முயற்சி.
டாக் டு ஃபியூச்சர் மாதிரி இந்த ஆவணப்படத்தை வந்து பண்ணலான்னு திட்டம் போட்டிருக்காங்க. இந்த டாக் டு ஃபியூச்சரில் ஸோ இது ஒரு தரமான படைப்பாக இருக்கும். மற்ற ஃபிலிமை காட்டிலுங்கிறத விட இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு திரைப்படம் தான். பட் அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து ஒரு சரியான ஒரு வாய்ப்பும் மற்ற விஷயங்களும் வந்து நாங்கள் ஆழ்ந்து திட்டம் போட்டு ஒரு ஒரு விஷயமும் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அளவான ஒரு முயற்சி தான்.
மக்களுடைய பேராதரவோடு இதில் வெற்றி கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இதுக்கு வாய்ப்பளித்த ஐயா ponkumar ஐயா அவர்களுக்கு மற்றும் இயக்குனர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
இது ஒரு தொடக்கம். இந்த சமூகத்தின் சத்திரியர்களுடைய வரலாறுகள் ஆவணப்படுத்தப்படுவதனுடைய தொடக்கமாகவே இதை நாங்கள் கருதுகிறோம்.
இவன் யார், இவன் வீரம் என்ன என்ற கேள்விக்கு சத்திரியனின் Aknikkuruti பதிலாக அமையும்.
எஸ் வெப் டிவி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.